بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌத் என்பது இந்த உலகத்திலே பிறந்த உயிர்கள் அத்தனையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதை அல்லாஹ் குரானிலே திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறான். அல்லாஹ் தவிர்ந்த ஏனைய எல்லோரும் மரணிக்க வேண்டும் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கிற நியதியாக இருக்கிறது. மௌத் என்பது உண்மை, சந்தேகமில்லாத ஒரு விஷயம். குரானிலே யக்கீன் என்று அல்லாஹ் அதற்கு சொல்லியிருக்கிறான். சந்தேகமில்லாமல் நிச்சயமாக நடக்க இருக்கின்ற ஒரு நிகழ்வு எல்லோருக்கும் நடக்க இருக்கும். மௌத்தானவங்களுக்கு மாத்திரம் அல்ல, இங்கே இருக்கிறவர்கள், இந்த ஊரில், நாட்டில், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் மரணிக்க இருக்கிறோம். இன்றிலிருந்து 100 வருடங்கள் ஓடி முடிகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் இன்று ஹயாத்தோடு இருக்கிற எந்த உயிரினமும் இருக்காது, குறிப்பாக மனிதர்கள் என்பது ரசூலுல்லாஹ் அறிவித்த செய்தி. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மௌத் என்பது பயப்படுகின்ற அல்லது நாங்கள் விரும்பாத ஒரு விஷயமா என்று, இந்த மௌத் என்பது என்ன என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மௌத் என்பது நாங்கள் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. மௌத் என்பது இந்த உலகிலிருந்து மறு உலகிற்கான மாற்றம் தானே தவிர வேறொன்றுமே கிடையாது. எங்களுடைய ரூஹ் மரணிக்க மாட்டாது. இந்த உடம்பு தான் அது இறந்து இத்து போகிற ஒரு இயல்புடையது. எங்களுக்குள்ளே இருக்கிற ரூஹ் அது நீடூழி வாழும், அது மரணிக்காது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த ஜனாசா சக்கராத்தில் இருக்கும் பொழுது ஒரு மனிதர் மலக்குகள் வருவார்கள். மலக்குகள் வந்து அழகான வாலிபர்களுடைய ரூபத்தில் வெள்ளை கலரில் அழகாக வருவார்கள். வந்து அவர்கள் பேசுவார்கள் இவரோட, அந்த மௌத்தாகி கொண்டிருக்கிற நபரோடு பேசுவார்கள். என்ன தெரியுமா பேசுவார்கள்? லா தஹாஃபு வலா தஹ்சனு, கவலைப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. அப்ஷிரு பில் ஜன்னா, உங்களுக்கு சுவர்க்கம் இருக்குது என்பதை சுப செய்தியாக நாங்கள் சொல்லுகிறோம். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகிலும் மறுமையிலும் உங்களுக்கு தோழர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று தைரியம் ஊட்டுகின்ற வார்த்தைகள் அந்த ஜனாசாவோடு மலக்குகள் பேசுவார்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்கிறான்.
எனவே மௌத்தாகிற ஒரு நபர் கவலைப்பட்டு பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. அழகான வாலிபர்கள் வெள்ள முகம் வந்து நாங்கள் இருக்கிறோம் உங்களோடு, இந்த உலகத்திலும் உங்களோடு இருந்தோம், மௌத்துக்கு பின்னரான நீண்ட பயணத்திலும் உங்களோடு இருக்கிறோம், பயப்பட வேண்டாம், சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஜனாசாட ரூஹ் பிரிந்த உடனே சுவர்க்கத்தில இருந்து கஃன் கொண்டு வந்து நறுமணம் கொண்டு வந்து அந்த ரூஹை கைப்பற்றி அந்த ரூஹை மிக கௌரவமாக மிக பக்குவமாக அல்லாஹ்வை நோக்கி எடுத்து செல்வார்கள். ஏழாம் வானத்துக்கு அந்த ரூஹ் கொண்டு செல்லப்படும் என்று ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடப்பட்ட அந்த வெளியில அந்த ரூஹ் எடுத்து செல்லப்படுகின்ற பொழுது மலக்குகள் கேட்பார்கள், நறுமணம் கமழுகின்ற அழகான இந்த ரூஹ் யாருடையது என்று கேட்பார்கள். இந்த உலகத்திலே அவருக்கு என்ன பேர் வைக்கப்பட்டு அழைக்கப்பட்டு கொண்டிருந்தாரோ அது சொல்லப்பட்டு இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லி கொண்டு செல்லப்படும். எனவே இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது என்பது கவலைப்பட்டு பயப்படுறது கொண்டும் இல்லை. மௌத்தானவருக்கு அதுக்கு பின்னால நடக்கிறதெல்லாம் நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான விஷயம். இங்கால விட்டுட்டு போற உலகத்தை பார்த்தாலும் மௌத்தோட உலகம் ஸ்தம்பித்து போறல. எத்தனையோ ஜனாதிபதிகள் அவங்க பதவி காலத்திலேயே மௌத்தாகி இருக்கிறாங்க இந்த உலகத்துல. எங்க நாட்டிலேயும் பிரேமதாச போன்ற ஜனாதிபதிகள் பதவி காலத்துல மௌத். அப்ப மௌத்தோட அந்த இந்த நாட்டுடைய செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்து எல்லாம் உருக்குலைஞ்சு போகல. சட்டத்தில் ஏற்பாடு இருக்கு, அடுத்த ஜனாதிபதி யார், அவரை கொண்டு வந்து பதவியில் அமர்த்தினார்கள், நாடு சென்று கொண்டிருந்தது. எத்தனையோ தந்தைமார்கள் மரணித்து விட்டார்கள். 7-8 பிள்ளைகளுக்கு வகை ஊற வேண்டிய தந்தை மரணித்தார்கள். எந்த குடும்பமும் தந்தை மரணித்த பிறகு ஸ்தம்பிதம் அடைந்து நிலக்குலைந்து போகவில்லை. அவருடைய ஹயாத் போய்கொண்டிருக்கிறது, ரிஸ்க் வந்து கொண்டிருக்கிறது. எங்களை நம்பி யாரும் இந்த உலகத்துல பிறக்கல. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க விட்டுட்டு போற அதிகாரமோ மனைவி மக்களோ எங்கட மௌத்து போறோம் இன்ஷா அல்லாஹ் வீணாக மாட்டார்கள். அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் பொறுப்படுத்தவர்கள். இந்த உலகத்திலே காலூண்டுகின்ற ஒவ்வொரு ஜீவராசியுடைய ரிஸ்கும் அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் அறிவித்திருக்கிறான். நான் எவ்வளவுதான் நான் தடமாறினாலும் என்ற மனைவிக்கு அல்லாஹ் எழுதின ரிஸ்கைத்தான் கொண்டு போய் சேர்க்க முடியுமே தவிர என்னால் ஒன்றையும் புதுசாக உருவாக்க முடியாது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, விட்டுட்டு போற அந்த உலகத்திலையும் நாங்கள் மௌத்தால ஒரு நஷ்டம் அடைய போறல, ஒரு பிரச்சனை இல்லை. உலகம் தண்டபாட்டில் இயங்கிக் கொண்டே இருக்கும். மௌத்துக்கு பின்னரும் மலக்குகள், நல்ல தோழர்கள், வரவேற்பு, மரியாதை, கௌரவம் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் அறிவித்தார்கள்.
எனவே ஒரு மனிதர் மௌத்தாகுவதற்கு கவலைப்பட்டு பயப்படுறதுக்கான ஒரு செய்தி கிடையாது மௌத். யாருக்கு தெரியுமா? இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு. அல்லாஹ் குர்ஆன்ல தர வசனம், சொல்ற வசனம் இது குர்ஆன்ல இருக்குது. 50-60 வருஷமா நம்ம முஸ்லிமா வாழ்றோம், குர்ஆனை ஓதுறோம். இந்த ஆயத்துடைய அர்த்தம் யதார்த்தம் தெரியாதவர்கள் நஷ்டவாளிகள். நான் சொன்ன கௌரவம், அந்த மலக்குகள் வருவது, நல்ல ரூபத்தில் வாரது, அன்பாக பேசுவது, சுவர்க்கம் இருக்கின்ற தைரியம் சொல்லுவது, அல்லாஹ்விடத்திலே மிக கௌரவமாக எங்களுடைய ரூஹை கொண்டு செல்வதெல்லாம் லில்லதீன காலு ரப்புனல்லாஹு தும்மஸ்தகாமு. இந்த ரெண்டு நிபந்தனையும் இருந்தால்தான் இந்த கௌரவத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள். இவர்கள்தான் மௌத்துக்கு பயப்பட தேவையில்லாதவர்கள். யாரு? எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்று ஈமான் கொண்டு விட்டு அந்த கலிமாவை வாயால மொழிந்து விட்டு சும்மஸ்தகாமு, இந்த இஸ்தகாமு என்ற வார்த்தையோட அர்த்தம் தெரியாமல் நானும் நீங்களும் இந்த உலகத்துல வாழ்ந்தால் அதை போல நஷ்டம் உண்டு உலகத்துல வேறொன்றும் கிடையாது. நீங்க என்னென்ன கலை ஐடி தெரியாம வாழ்ந்து மௌத்தாகுங்க, நஷ்டம் கிடையாது. மருத்துவத்துல அதுல உள்ள ரகசியங்கள், கண்டுபிடிப்புகள், அறிவுகள், தியரிகள் தெரியாம வாழ்ந்து மௌத்தாகுங்க, அதுல நஷ்டம் கிடையாது. ஆனால் இந்த இஸ்தகாமு என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் தெரியாமல் வாழ்ந்து மரணித்தால் அங்கே மலக்குகள் வரமாட்டார்கள், வருவார்கள் மிக பயங்கரமான கோலத்தில். அந்த அந்த சக்கராத்துடைய நேரத்தில் மிக பயங்கரமான கோலம். அந்த ரூஹ் உடம்பிலிருந்து வெளியேற மறுக்கும், அதனை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற வேண்டிய நிர்பந்தம் மலக்குகளுக்கு வரும். எனவே வேதனை அதிகரிக்கும். அதுக்கு பிறகு சுவர்க்கத்திலிருந்து கஃனும் வராது, நறுமணமும் வராது, வரும் துர்நாற்றம் உள்ள ரூஹாக அது வெளியேறும். இந்த உலகத்தில் அல்லாஹ் கிட்ட கொண்டு போகப்படும். அதனுடைய துர்நாற்றம் இந்த இடமெல்லாம் வீசும். எல்லா மலக்குகளும் முகம் சுளிப்பார்கள். யார் இந்த கெட்ட ரூஹ் என்று சொல்லுவார்கள். இங்கே சொல்லப்பட்ட பெயர் சொல்லி இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். எனவே என்னுடைய மௌத்துக்கு பின்னால் நான் சக்கராத்துடைய நேரத்தில் மலக்குகள் வாரது, அழகான வெள்ளை முகமுள்ள வாலிபர்களாக வருவது, கனிவாக அன்பாக என்னோட பேசுவது, கவலைப்படாதீங்க என்று சொல்லுவது, உங்களுக்கு சுவர்க்கம் இருக்கு என்று சொல்லுவது, நாங்க தான் உங்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நண்பர்கள் என்று தைரியம் ஊட்டுவது, இதனை உருவாக்கி கொள்வது என்ற பொறுப்பு என்ற நடத்தையிலே இருக்கிறது. இஸ்திகாமா என்ற அந்த மார்க்கத்தை எடுத்து நடத்தல், மார்க்கத்துடைய சட்ட வரையறைகளுக்கு நின்று கொள்ளுதல், எது கடமையோ அதனை செய்தல், எது பாவமோ செய்யக்கூடாது என்ற அந்த நிலையில் வாழ்ந்தவர்களுக்கு அவர்கள் மௌத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்திகாமா என்ற சின்ன வார்த்தைக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கிறது? இதன் மூலமாக அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான், நான் என்ன செய்ய வேண்டும் என்று தேடி படிப்பது மௌத்துக்கு பின்னால கௌரவத்தை எதிர்பார்க்கின்ற ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலை.
இதை நாங்க இஸ்திகாமா என்னன்னு தெரியாம வாழ்ந்தால், இஸ்திகாமாக்கு அல்லாஹ் வச்சிருக்கிற நிபந்தனைகள் என்ன, இவை இவை காணப்பட்டால்தான் இவர் இஸ்திகாமாவாக வாழ்ந்தார் என்று அல்லாஹ் சட்ட ஏற்பாடுகளை செய்துவிட்டு, நாங்க மௌத்தான பிறகு பட்டோலையை விரிச்சு விசாரிக்கிற நேரம் இஸ்திகாமத் என்ற வார்த்தையை அந்த வாழ்க்கையில கொண்டு வரப்படவில்லை என்றால் அந்த நஷ்டம் யாரு எங்களுக்கு நிவர்த்தி செய்ய போறது? அந்த கஷ்டத்துல உதவி செய்கிறவர் யார்? என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மவுத் என்பது இதில் தப்பேலா யாரும், நானும் தப்பேலா, நீங்களும் தப்பேலா. இந்த போன கிழமை ஜும்மா ஓதிட்டு இந்த ஹத்தீப் மவுத், அதுக்கு பஸ் ஓடிக்கிட்டு இருந்த டிரைவர் கதவு தரப்பட்டு வீசிப்பட்டு, இப்படியெல்லாம் மனுஷனுக்கு இந்த ஆபத்துகளும் இந்த மவுத்தும் இந்த செருப்புடைய பட்டி காலிலே உராய்ந்து கொண்டிருப்பது போன்று மவுத்து சமீபமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார். இன்னும் 15 வருஷம், இன்னும் 20 வருஷம், அவ்வளவுக்கு பிறகுதான் மவுத்து வரும் இல்லை. மவுத்து எங்களை துரத்தி கொண்டிருக்கு, தேடி இந்த செருப்பு வார் அதனுடைய பட்டி உடம்பிலே உராய்ந்து கொண்டிருப்பது போன்று மௌத்தும் உராய்ந்து கொண்டிருக்கிறது. நாங்க மறந்து, எனக்கே மௌத்தே வராது, நான் கட்ஸ், எனக்கு சிக்ஸ் பேக் உடம்பு, எனக்கு மௌத்து வராது, நான் நோய் இல்லைன்னு என்னவோ நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சகோதரர்களை, யதார்த்தம் என்பது மௌத் என்பது துரத்தி கொண்டிருக்கிறது. யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்தும் பில்லைலி வ மலாயிகத்தும் பின்னஹார், ஒன்றன் பின் ஒன்றாக ஷிஃப்ட் போட்டு மலக்கள் உங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறார். உங்களோட 24 மணித்தியாலத்துல ஒரு கணப்பொழுது கூட மலக்குடைய ஒப்சர்வேஷன்ல இருந்து நீங்க தப்ப முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உணர்வோட நாங்க வாழ்றோமா? எங்களோட வாழ்க்கையில எத்தனை தனிச்சிட்டேன்னு சொன்னா என்னென்ன ஹராம், எவ்வளவு ஃபசாது, எவ்வளவு அநியாயம் எல்லாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்க இஸ்திகாமான்ற வார்த்தையோட ஒரு பகுதியாவது இன்னும் எங்களோட வாழ்க்கையில கொண்டு வரல என்பதுதான் நிறைய பேருடைய வாழ்க்கையுடைய யதார்த்தமாக இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மௌத் என்பது இதனை பயந்து ஓடாமல் இதனை தைரியமாக நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு இந்த மௌத்துக்கு பின்னால் சுகபோக வாழ்க்கை, இந்த மௌத்துல இந்த கபர்ல ஒரு ஜனாசா உறங்குவதை ரசூலுல்லாஹ் ஒப்பிட்டாங்க. எதுக்கு தெரியுமா? நௌமத்துல் அரூஸ், புது மணமகன் உறங்குவது போன்ற உறக்கம் இங்க தேவையா? இங்க இஸ்திகாமத் தேவைப்படுகிறது. இஸ்திகாமத் இல்லாம, இஸ்திகாமத்துல பொருள் தெரியாம, அதனோட நிபந்தனைகள் என்னன்னு தெரியாம 1000 மரங்கள் நாட்டியும் வேலை இல்லை, இதால எந்த பிரயோசனமும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவுல தொழுகிற மக்களுடைய எண்ணிக்கையை சொன்னார்கள். 40 பேருக்கு மேல வந்தா அந்த துவா அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். அதுல கவனம் செலுத்துங்க. உங்களோட ஜனாசாவுக்கு மக்களை சேர்க்கிறதுல கவனம் செலுத்துங்க. இந்த மரத்தால ஒன்றுமே செய்யலாது. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்ததுல நாங்கள் கவனம் அப்படியே தேடாம விட்டுட்டு சொல்லாத விஷயத்துல கொடுக்கிற முக்கியத்துவத்தை பாருங்க. இதுல என்ன பிரயோசனம்? இந்த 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 மரம் இஸ்திக்ஃபார் செய்யும் என்று உங்களுக்கு யார் வாக்களித்தார்கள்? யாருமே இல்லை. தெரியா நாற்றம் எதுக்கு செய்றேன்? இது செஞ்சா இஸ்திகாமத்தானா? இல்லையே. ரசூலுல்லாஹ் ஒன்றை காட்டித்தர நான் ஒன்றை செய்தால் அது இஸ்திகாமத்தா? இல்லையே. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு ஜனாசாவுக்கு தொழுகின்ற மக்களுடைய எண்ணிக்கையை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொன்னார்கள். முடிந்த அளவு அதிகமான கிரௌடை சேருங்க. அதுக்கு இப்படி தொழுகை நேரத்தில் ஜனாசா நடத்துறது நல்ல யோசனை. அதுக்காக வேண்டி ஜனாசா இப்போ காலையில் அடக்க 7 மணிக்கு அடக்க வேண்டிய ஜனாசாவை 12 மணி மட்டும் பிற்படுத்திக்கணும்னு நான் சொல்லலை. முடிந்த அளவு தொழுகை நேரத்தில் நாங்கள் ஜனாசாவை தொழுவிச்சு கொண்டு வந்தால் ஜமாத்துக்கு வர கிரௌட் ஒன்றும் சேரும். அது இந்த சகோதரருக்கு நிறைய பிரயோசனம் இருக்கிறது. அப்படியான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர அல்லாஹ் அதிகாரம் தராத, ரசூலுல்லாஹ் அனுமதிக்காத விஷயங்கள்ல நாங்கள் இப்படி கவனம் செலுத்தி வேலை இல்லை. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த மௌத்துக்கு பயப்படாமல் முன் எதிர்நோக்கின்ற மக்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். தயவு செய்து அல்லாஹ்வுக்காக இந்த இஸ்திகாமத் என்றால் என்ன, இதனுடைய பொருள் என்ன, யதார்த்தம் என்ன, இது குர்ஆன்ல இருக்குது. எனக்கு 45 வருஷம், 45 வருஷமா இஸ்திகாமன் ஓதுறேன் நான், எனக்கு பொருள் தெரியா? இந்த மௌத்துக்கு பின்னால் இஸ்திகாமத்தான் பிரயோசனப்படும் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். எனவே அது தெரியாம நான் வாழ்ந்தா எனக்கு நஷ்டம் என்ற உணர்வுகளை எல்லாம் மனசுக்குள் எடுத்து எங்கட அந்த பராமுக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இஸ்திகாமாண்டா என்ன படிப்போம். இந்த மௌத் ஜனாசாவுக்கு பிறகு ஏனென்றால் இந்த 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 வாழ்க்கை முடிவில்லை. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், எத்தனையோ கலைகளை படிக்கிறோம், 50-60 வருஷத்துல முடிஞ்சு போய்த்திரும். அதிகாரம் ஒன்று எடுத்தா பென்ஷனோட முடிஞ்சு அதிகாரம் எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் இந்த உலகம், இந்த வாழ்க்கை இப்போ இந்த சகோதர மௌத்தாக இருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களோட கபரை பூஞ்சோலையாக, சொர்க்கத்தோட பூஞ்சோலையாக மாற்றி அருள வேண்டும். இந்த வாழ்க்கை எவ்வளவு வருஷம், எத்தனை காலம், எவ்வளவு நாள் நீடிக்கும், எப்போ எழுப்ப போறாங்க தெரியா? ஆத நபி மௌத்தானாங்க எத்தனை ஆயிரம் வருஷங்கள் இன்னும் கபர்ல. நான் இப்போ ஹுத்பாவிலையும் சொன்னேன், இப்போ ஈசா நபிர காலத்தில் மௌத்தானவரால் கலண்டர் அமைப்பு 2025 வருஷமா கபர்ல. ரசூடா காலத்தில் மௌத்தானாக்கள் 1450 வருஷமா கபர்ல. இன்னும் எத்தனை காலத்துக்கு அப்புறம் அல்லாஹ் அந்த உலகத்தை அழிப்பான், எழுப்புவான். நீண்ட பயணம் இந்த கபருடைய பயணம். இந்த கபரை நல்ல ஒரு சொர்க்கத்தில பூஞ்சோலையாக மாற்றிவிட்டு மரணிக்க வேண்டும். இங்க நான் மௌத்தாகினால், நான் அடங்கப்பட்டால் மாப்பிள்ளை மாதிரி தூங்குற வீடாக அந்த வீட்டை மாற்றிவிட்டு தான் நான் மரணிக்க வேண்டும். அது எல்லாருக்கும் கிடைக்கும். அல்லாஹ் பாரபட்சம் காட்ட மாட்டான். அதுக்கு அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறானோ அதை செஞ்சா இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய கபரும் புதுமண தம்பதி உறங்குகின்ற அந்த பள்ளி அறை போன்று மாறும். எனவே பயப்பட தேவையில்லை. அது அல்லாஹ் எங்கட கையில தந்திருக்கிறான். இதை ஒரு நரகத்தில குழியாக மாற்றிக்கொள்வதும் எங்கட கையில. எனவே யோசனை பண்ணி எங்கட வாழ்க்கையில் அல்லாஹ் இன்னும் அவகாசத்தை தந்திருக்கிறான். யாரெல்லாம் மௌத்தாயினாங்களோ அமல் செய்யறதுக்கான அவகாசம் முடிஞ்சு, எங்களுக்கு இன்னும் அந்த அவகாசம் அல்லாஹ் தந்திருக்கிறான். எவ்வளவும் அமல் செய்யலும், சாலிஹான் அமல் செய்யலும், எவ்வளவும் தௌபா செய்யலும்.
எங்களுக்கு இன்னும் மௌத்து வரல. எனவே அல்லாஹ் அவகாசம் தந்திருக்கிறான். மரணிக்கின்ற ஒவ்வொரு ஜனாசாவும் அல்லாஹ்விடம் மன்றாடுகிறார்கள். ரப்பிர்ஜியோன், யா அல்லாஹ் என்ன கொஞ்சம் திருப்பி அனுப்பு, நான் சதக்கா செஞ்சுட்டு வாரேன், அமல் சாலை செஞ்சுட்டு வாரேன் என்று. ஆனால் அந்த மன்றாட்டம் இன்றும் யாருக்கும் இன்று இதுவரைக்கும் அல்லாஹ் கொடுக்கல. மன்றாடாமலே எங்களுக்கு இன்னும் அல்லாஹ் தந்து வைத்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து, வீணும் விளையாட்டும் கேளிக்கையும் அல்ல வாழ்க்கை, எல்லாம் பதியப்படுது. அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்தும் பில்லைலி வ மலாயிகத்தும் பின்னஹார். இரவு பகலாக மலக்கள் மாறி மாறி எங்களை கவனிக்கிறதுக்கு, எங்களோட அமல்களை பதிகிறதுக்கு அல்லாஹ் நியமித்திருக்கிறான் என்ற சிந்தனையை மனசுக்குள் எடுத்து எங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் திருத்திக் கொள்ளுவோம். டைமுக்கு தொழுவோம். இன்றைக்கு தொழுகை சம்பந்தமான எங்களுடைய கணக்கு, நாங்கள் தொழுகை கொடுக்குற முக்கியத்துவம் கவலைக்கிடமாக இருக்கிறது. பாங்க சொன்னால் 4-5 பேர் தான் பள்ளிக்குள்ளே போகிறோம், மற்றவங்க எல்லாரும் வெளியே நிற்கிறோம். மெச் நடத்துகிறோம், ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், வியாபாரம் நடத்துகிறோம். அங்கே ஒரு கொஞ்சம் பேர் 5-6 பேர் தொழுகிறாங்க. அப்போ இந்த தொழுகை விடுறாக்கள் இந்த இஸ்திகாமத்தில் இல்லை என்பது யாரும் கருத்து முரண்படாத ஒரு தீர்ப்பு. அப்போ எப்படி இந்த கபரு சிறக்க போது தொழாதவர்கள், இன்னும் தொழாதவர்கள் இருக்கிறோம் நம்மளோட சமூகத்தில், யோசனை பண்ணி அந்த பிடி வாரத்துக்கு முன்னால், சக்கராத்திர பிடியில் மாட்டிக்கொள்ள முன்னால் எங்களை நாங்கள் திருத்தி வாழ்ந்து இந்த கபரை புதுமண தம்பதி உறங்குகின்ற ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குரிய கபர் தப்பே இல்லாதே. எனவே கபர் ஒன்று இருக்கிறது, அதை ஒரு மணமகன் உறங்குகின்ற நிம்மதியான, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத, நறுமணம் கமழுகின்ற, சோடிக்கப்பட்ட மாப்பிள்ளை ரூம்ல அதெல்லாம் இருக்குது. அப்போ அப்படியான ஒரு கபராக மாற்றிவிட்டு மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.